ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ ரீசெண்டாக நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் வரையும் நான் போயிட்டு வந்திருந்தேன். அப்போ அங்கே போனப்போ அங்கே நியர்பை ஏதாவது டெம்பிள்ஸ் வந்து விசிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அப்போ கேட்டப்ப இங்கே திருவண்ணாமலை சொல்லிட்டு ஒரு மலை கோவில் வந்து இருக்குது. அந்த மலையில் ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற குளத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. நீங்கள் வந்து திருப்பதிக்கு போனால் நீங்கள் எப்படி பெருமாளை சேவிச்சுக்கலாமோ அதே போல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இங்கே வந்து பெருமாள் வந்து சாதிக்கிறாரு. நீங்கள் போயிட்டு நீங்கள் சேவிச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஜஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 ரூபாய் கொடுத்து நம்ம லோக்கல் பஸ்லேயே கூட நம்ம இறங்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நடந்து போக பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஊர், அந்த அழகு இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே நீங்கள் நடந்து கூட போகலாம். ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. நம்ம பஸ்ஸுக்காக காத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு ஒன்ஸ் தான் வந்து இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி வண்டி இருக்கவங்க இல்லை நடந்து போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நடந்து கூட போகலாம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது அந்த திருவண்ணாமலை கோயில். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளை சேவிச்சுக்கிற மாதிரி இருக்குது. அந்த மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஆதி விநாயகர் கோவில் இருக்குது. அந்த ஆதி விநாயகரை சேவிச்சுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய தடாகம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கோனேரி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அங்கே கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு அவங்களோட அந்த வேண்டுதலெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அங்கே வேண்டிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நினச்சிக்கிட்டு நமக்கு ஏதாவது வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு குளிச்சா அது வந்து நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே குளிச்சுட்டு நம்ம சாமியை பார்க்கறதுக்கு நம்ம மலை ஏறி கூட போகலாம். ஸோ மலை ஏறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்டீப்பாக தான் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட்டாக அந்த மலையிலே பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டை வந்து செதுக்கியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த ரெயிலிங்ஸை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம மலை ஏற முடியுது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக கொடுத்தது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப சின்ன மலை. யார் வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிட்டு நம்ம சாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த மலை ஏறுறப்பவே பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் வேணுகோபாலர் சந்நிதி சொல்லிட்டு ஒன்று தனியாக இருக்குது. அந்த கோயிலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு நம்ம ரிட்டன் வரப்போ நம்ம வந்து சேவிச்சுக்கலாம். அந்த கோயிலுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. முக்கியமாக நம்ம மலை ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நம்ம ஏறினதுக்கப்புறம் அந்த ஊரோட அந்த வியூ பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துக்கிட்டு என் கூட வந்திருந்தார் பார்த்தீங்களா அந்த ஊர்க்காரர், அவரை வந்து நான் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வியூஸ் எல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப ப்ளசண்ட்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதனால பார்த்தீங்கன்னா சாமி மேலே அபிப்பிராயம் இல்லாதவங்க, கோயில் மேலே அபிப்பிராயம் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மலை கோவிலுக்கெல்லாம் போகிறப்ப கண்டிப்பாக ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த என்விரான்மெண்ட், அந்த பாசிட்டிவ் வைப்ஸ், அந்த காற்று, அந்த சூழ்நிலை, அந்த பார்க்குற அந்த வியூஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து நம்ம மனசுக்கு வந்து கொண்டு வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒருவேளை நீங்கள் இங்கேருந்து யாராவது ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. ஸோ கடவுளோட அனுகிரகம் வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பரிபூர்ணமாக நம்ம நம்புவோம். ஸோ இந்த பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பெருமாள் சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க ஆண்டாளை வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பெருமாள் அங்கேருந்து போகாமல் அங்கேயே இருக்கிறதா அங்கே வந்து அர்ச்சகர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இதோட இந்த புராண வரலாறுலாம் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அவர் சொன்னதை வந்து நான் இங்கே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அந்த மண்டபத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாள் அந்த பெயிண்டிங் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராமர் பட்டாபிஷேகம் அந்த பெயிண்டிங் வந்து இருக்குது. இதை கொஞ்சம் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்மாவதி தாயார் சொல்லிட்டு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் பெருமாளை சேவிச்சுக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் போகலாம், இல்லைனா போயிட்டு நீங்கள் ரிட்டன் வரப்போ கூட போகலாம். எனக்கு தெரிஞ்ச நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு நீங்கள் அங்கே அம்மனை சேவிச்சுக்கோங்க. சேவிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நாமம் வந்து வச்சு விடுறாங்க. அதை நீங்கள் வந்து நாமம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோயிலுக்கு போங்க. நம்ம பெருமாளை வந்து சேவிச்சுக்கிட்டால் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டன் வரப்போ தான் அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். அதனால் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரப்போ அந்த பத்மாவதி தாயாரை சேவிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அங்கே நாமமும் போட்டு விட்டாங்க. நம்ம கோயிலேருந்து ரிட்டன் வரப்போ நம்ம நாமம் போட்டுக்கிட்டு என்ன ஆக போகுது, நம்ம கோயிலுக்கு போகிறப்ப நம்ம நாமம் போட்டுக்கிட்டு நம்ம பெருமாளை சேவிச்சுக்கிட்டு நல்லா இருக்கும் இல்லை, அதனால் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே சாமியை சேவிச்சுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அன்னதானம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஆஃப்டர்நூன் டைமில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம கை கழுவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம மலை மேலே ஏறுற மாதிரி இருக்குது. அந்த சின்ன மலை மேலே பார்த்தீங்கன்னா சாமி பாதம் வந்து இருக்குது. அந்த பாதத்துக்கு பாலாபிஷேகம்லாம் பண்ணி அங்கேயுமே தீர்த்தமெல்லாம் கூட கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த பாதத்தெல்லாம் கூட நீங்கள் வந்து தொட்டு நீங்கள் வணங்கிக்கலாம், நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் அது எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே எக்ஸ்டீரியர்ன்றதுனால யாரும் வந்து கேட்டுக்கல. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது. அதனால் மேக்ஸிமம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வியூஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் நேரில் போய் பார்த்தா கூட நீங்கள் இந்த அளவுக்கு பார்க்க முடியாது. அதனால் அது எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி நான் உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த கோயிலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நான் வெரி ஃபஸ்ட் டைம் தான் நான் போயிருந்தேன். ஈவன் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டால கூட பார்த்தீங்கன்னா நான் வெரி ஃபஸ்ட் டைம் தான் நான் வந்து சேவிச்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது, ரொம்ப நிம்மதியாக இருந்தது. நம்ம திருமலைக்கு போனால், அதாவது நம்ம திருப்பதி திருமலைக்கு போனால் நம்ம அங்கே பெருமாளை நம்ம இவ்வளோ கிட்டலாம் நம்ம பார்க்க முடியாது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 ரூபாய் நம்ம வந்து கொடுத்துட்டு நம்ம ஸ்பெஷல் தர்ஷன் கூட நம்ம போகலாம். ரொம்ப சாமி கிட்டவே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரம் நான் நின்று நான் சாமியை வந்து சேவிச்சுக்கிட்டேன். ஸோ சாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தோத்திரம் எல்லாம் கூட படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனைலாம் கூட பண்ணுவாங்க இல்லையா. அதனால் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த 10 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம சாமி முன்னாடி நம்மளால் நிற்க முடியுது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதியில் நம்ம அனுபவிக்காத எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டவே நின்று நம்ம சாமியை சேவிச்சுக்க முடியுது.
நம்ம சாமின்றது எல்லா இடத்துலையுமே இருக்க தாங்க போகிறாரு. அது இங்கே இருக்க மாட்டார், அங்கே தான் இருப்பாருன்றதெல்லாம் அது நம்மளோட அறியாமை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கலாமே, நம்ம இந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னா அப்படியும் கிடையாது. நம்ம இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப அங்கே பாசிட்டிவ் பீப்புளை நம்ம பார்ப்போம், பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணுவோம். நிறைய இந்த அஸ்தோத்திரம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த வாசனைலாம் நல்லாயிருக்கும், இந்த தீர்த்தம் குடிப்பாங்க, அந்த தீர்த்தம் குடிச்சா நமக்கு நல்லது. இந்த மாதிரி எத்தனையோ நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி மங்களகரமான பொருட்கள் நிறையவே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மஞ்சள் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ நான் கோயிலுக்கு போயிட்டு நான் ரிட்டர்ன் வரப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக நான் ஃபீல் பண்ணேன். முக்கியமாக எனக்கு இந்த மலை கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிடிக்கும். சும்மா மலை ஏறிட்டு நம்ம போய் அந்த வியூஸ் எல்லாம் பார்க்குறப்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிடும் இல்லையா? அதனால் சொல்ல வரேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பத்மாவதி தாயார் இல்லைன்னா அலமேலு மங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயில் வந்து இருக்குது. இங்கே வந்து நீங்கள் சேவிச்சுக்கிட்டால் அவங்க நாமம் போட்டு விடுறாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் நாமம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு செல்ஃபி வீடியோ வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளை சேவிச்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் போங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அம்மனை போய் சேவிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஐயா கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் சொல்ல வரேன். நம்ம திருப்பதியை வந்து பார்த்தீங்கன்னா வடவேங்கடம்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாள் கோயிலை பார்த்தீங்கன்னா தென் திருப்பதின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாகவே சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளை வந்து நீங்கள் திருப்பதிக்கு போய் தான் சேவிச்சுக்கணும்னு கிடையாது. இங்கே அக்கத்து பக்கத்தில் இருக்கவங்க இந்த பெருமாளை பார்த்தாலும் அந்த பெருமாளை பார்த்ததுக்கு ஈக்குவலாக பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கோயிலை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த மலை இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கோனேரி தீர்த்தம் வந்து நல்லாவே தெரியுது. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து புழுங்கலாக இருக்குது அந்த தண்ணி, ஆனால் பார்க்குறதுக்கு வந்து நல்லாவே இருந்தது அந்த வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா. நீங்கள் இன்னும் இந்த கூகுள் மேப்ஸில் கூட போய் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரோன் ஷாட்டெல்லாம் வந்து எடுத்தால் நல்லாவே இருக்கும். இந்த டெம்பிள் வந்து ரொம்ப ஒரு ரம்யமான ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வேணுகோபால சுவாமி டெம்பிள். இந்த டெம்பிள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது சாமி எல்லாமே. முக்கியமாக தசாவதாரம், அந்த அஷ்டலட்சுமி எல்லாம் சொல்லியிருந்தால அதெல்லாமே இருந்தது. இதெல்லாமே தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு நேராக பார்த்தீங்கன்னா எதிரில் ஹனுமர் கோயிலும் பார்த்தீங்கன்னா இருந்தது. அந்த ஹனுமர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப வயசான ஹனுமர் மாதிரி இருந்தார். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ என் கூட வந்திருந்தார் பார்த்தீங்களா, அந்த பையன் ரொம்ப சின்ன பையன் தான். இப்போ தான் வந்து ஸ்கூலே வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான் போல். அந்த பையன் வந்து வார வாரம் இந்த டெம்பிளை வந்து விசிட் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தான். ஏன்னா அவன் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி அக்கத்து பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவாங்க இல்லையா, அதனால் அவன் வந்து வாரம் வாரம் போகிறதா வந்து சொல்லியிருந்தான். ஸோ அவன் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து சுற்றி காமிக்கிறேன், கடைசி வரையும் உங்கள் கூடவே இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு அந்த ட்ரெயின் எல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆகுது டைம் ஆகுது சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி நம்மளை கிளப்பி விட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பையன்தான்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய.
நான் சாமி கும்பிட்டு இறங்கி வந்து பஸ் ஏற போகிறேன்.
அதுக்கேற்ற மாதிரி வாசனை மாறும்ல.
சாம்பிராணி வாங்கிட்டு போங்கப்பா. சதுரகிரி மலை மூலிகை சாம்பிராணி வாங்கப்பா.
ஸோ சாமியெல்லாம் சேவிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இறங்கி வரப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கடையெல்லாம் கூட இருந்தது. அங்கே சாம்பிராணி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு லேடி வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கரும்பு ஜூஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட குடிச்சிட்டு நாங்கள் பஸ் ஏறி நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து மறுபடியும் நாங்கள் ரிட்டர்ன் வந்திருந்தோம். ஸோ அதுக்கு நடுவில் எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாம் கூட நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் கோயிலுக்கு போயிட்டு நான் எதெல்லாம் நான் ரசிச்சேனோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்சி பூர்வமாக நான் இந்த வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன். என்னுடைய சார்பாக நீங்களும் எல்லாத்தையுமே நீங்கள் ரசிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.